என்ன பண்ணுவேன் இப்போ? இவ்வளவு கேவலமா நடந்துக்கிற.
ஒண்ணுமே புரியல.
திவ்யாவுக்கும் diwakar உக்கும் நள்ளிரவில் முத்திய சண்டை. என்னடா சொல்ற கேன்னு சொல்லிட்டு போன ஒரு வீடியோ போட்டிருந்தா அந்த வீடியோவில் வந்துட்டு ஒரு கிளாரிட்டி இல்லாமல் இருந்துச்சு. அதாவது நான் வந்துட்டு அது என்ன நியூஸ்ன்னு தெரியும், ஐ மீன் இந்த ஃபைட்டு நடந்தது மட்டும் தான் தெரிஞ்சுச்சு, என்ன ஃபைட் அப்படின்னு தெரியாதனால ஜஸ்ட் சோர்ஸ் மூலியமாக கிடச்சது மட்டும் தான் இருந்துச்சு. பட் என்ன ஃபைட்டுங்கிறதுல அப்புறம் அதுக்கப்புறம் வந்துட்டு சண்டே எபிசோடுக்கு அப்புறம் அது நடந்திருக்கு. நிறைய இதில் பேசிக்கலாம். பட் நம்ம சில விஷயம் சொல்லிடுவோம். நம்ம ஃபஸ்ட்டு சொன்னது நம்ம தான் நினைக்கிறேன். அது என்ன சண்டை எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரில. அது இன்னைக்கு எபிசோடில் வருமாங்கிறது கொஞ்சம் டவுட் தான். மேபி எபிசோடில் இன்னைக்கு வர வாய்ப்பு இருக்குது, அந்த நைட்லேருந்து கண்டினியூ பண்ணி இது பண்ணுறதுக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு திவ்யா ஃபேன்ஸ் ஆப்வியஸாக இருப்பீங்க. ஒரு 100 லைக் டார்கெட்டு அடிச்சு விடுங்க. 30 கமெண்ட்டு திவ்யான்னு போட்டால் கூட ஓகே தான். என்ன ஸோ என்ன பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ரூம் பிரச்சனை, அதாவது பெட்ரூமில் தூங்குறது. diwakar என்ன பிரச்சனை ஆக்சுவலானா, diwakarோட பிரச்சனை என்னன்னா எல்லாருக்குமே சேர்த்து இந்த கொரட்டை அப்படிங்கிறது, கொரட்டைங்கிறது எல்லாருக்குமே ஒரு பெரிய தொந்தரவு தான். எனக்கே வந்துட்டு யாராச்சும் கொரட்டை விட்டு பக்கத்தில் விட்டாங்கன்னா தூக்கம் வராது, தூக்கமே அறவே வராது, முடியாது, not possible. இது வந்துட்டு இதுல எல்லாம் வந்துட்டு என்ன ப்ரோ இப்படி டார்கெட் பண்றாங்க இப்படி பேசுறாங்கன்னா கிடையாது. நைட்டு அவ்வளோ சத்தத்தில் தூங்க முடியாது, ஓகேவா? நம்ம அது லைவ்லையும் பார்த்துருக்குறோம், நிறைய எடிட்ல பார்த்துருக்குறோம். ஆனால் அவங்கவுங்க வீட்லேயும் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கே தெரியும். கமெண்ட்ல என்ன இருந்தால் சொல்லுங்க ப்ரோ, எங்கள் வீட்டில் இருந்தால் எங்கள் ஹஸ்பண்ட் ஒரு கொரட்டை, எங்கள் அப்பாவோட கொரட்டை, இந்த மாதிரி யார் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க, தூங்க முடியாது அப்படிங்கிறது ரியாலிட்டி அதுதான். ஸோ அந்த பேசிஸை வச்சுட்டு ஃபர்ஸ்ட் diwakar வந்துட்டு பசங்கெல்லாம் இருக்கிற ஜென்ஸ் எல்லாம் இருக்கிற ரூம்ல வந்துட்டு தூங்க, ஜென்ஸ்னு இல்லை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி ஓகேவா இருக்கிற ஒரு இன்னொரு ரூம்ல வந்துட்டு தூங்கும்போது இல்லை இல்லை முடியாதுன்னு சொல்லி எல்லாம் இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு அங்கே போய் திவ்யா பேசியிருக்காங்க, ஏன் இப்படி எல்லாம் பண்ணீங்கன்னு சொல்லி அங்கே சப்போர்ட் பண்ண திவ்யா தான். அதுக்கப்புறம் இங்கே கொண்டு வந்திருக்காங்க, அந்த ரூமெல்லாம் க்ளீன் பண்ணியிருக்கிறாங்க. திரும்ப வந்துட்டு இந்த ஆளை வந்துட்டு அங்கே போக சொல்லி அங்கே அந்த ரூம்ல தான் இருக்கேன்னு சொல்லி எல்லாம் க்ளீன் பண்ணால திரும்ப கூப்பிட்டுருக்காங்க. அப்போ ஒரு போல வாட்டர்மெலன் போல திரும்ப வந்து இங்கே படுத்துட்டான். அப்போ vikram வந்து என்ன சொல்லிட்டான், vikram அந்த வாழைப்பழத்துல ஊசி எடுத்துருக்குல்ல அது சூப்பராக பண்ணுறது vikram தான். அவன் வந்துட்டு நீ இங்கேயே இரு, போகாத, உனக்கான உரிமை இது அப்படின்னு சொல்லி கொளுத்திட்டான். உடனே இவன் என்ன பண்ண வாட்டர்மெலன் படுத்துட்டான். திவ்யா வந்துட்டு ஒழுங்கா போ போ அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு போக வேணாம், இது ஒரு மாதிரியாவே பண்ணுச்சு. இப்படியே ஒரு கட்டத்துக்கு மேலே இது ரொம்ப இதாயிட்டு சரி நான் கிளம்புறேன்னு சொல்லும்போது இல்லை இல்லை நீ இங்கேயே உட்காரு, இங்கேயே போகாத அப்படின்னு சொல்லி திவ்யா சொல்றாங்க. அப்புறம் diwakar வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி என்ன உன் வீடா என்ன ரூல்ஸ் போடுற உன் இஷ்டத்துக்குன்னு சொல்லிட்டு இவன் எப்போதும் போல, அதாவது நல்லா யோசிச்சு பாருங்க, இவன் சண்டை போடுறது எங்கன்னா பொண்ணுங்கள்கிட்ட மட்டும் கொஞ்சம் உஷாரா சண்டை போடுவான் diwakar, பசங்கன்னா எக்ஸ்ட்ரீம் வார்த்தையை விட்டுருவான். அது திவ்யாட்ட மட்டும் கேர்ஃபுல்லா என்ன என்ன அந்த மாதிரி இதெல்லாம் சொல்ற உன் வீட்டுல நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், இப்படியே இது பண்ற கையை இப்படி வச்சுக்கிட்டு அவன் பாட்டு கத்துறான். திவ்யா அவருக்கு ஒரு கட்டத்துக்கு மேல கடுப்பாயிட்டு, ஓ உட்காரியா வாட்டுரு வா உட்காரு, நீ தேவையில்லாம பேசிட்டு உட்காரு, மரியாதை உனக்கு அசிங்கமா, நீ பண்றது அசிங்கமா இல்ல வெக்கமா இல்லைன்னு சொல்லி கழுவி கழுவி ஊத்துதுப்பா, கழுவி கழுவி ஊத்துது. இதே வேற, இதே வினோத்தோ இல்லை அந்த இடத்துல வேற யாரோ வந்து பேசியிருந்தா வாட்டர்மெலன் இப்படி அமைதியா போயிருப்பாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. உட்காந்துக்கிட்டு திவ்யாமா ஏமா இவ்வளோ கூப்பிடுற, ஏமா இவ்வளோ கோவம் ஆகாதடா பண்ணோம், இவ்வளோ கோவம் வந்து திவ்யா மூடிட்டு உட்கார்றா மூடிட்டு உட்கார்றான்னு திட்டுது. ஏன்னு உனக்கு புரியல டேய், என்னடா அவ்வளோ கேவலமாடா போயிட்டு அவ்வளோ கேவலமா இருக்கேடா, என்னடா இது லிட்டரலா காய்ஸ் அப்படியே வந்து நீங்க அந்த கிளிப்ல நான் பொய்யெல்லாம் சொல்லலை, நீங்க எபிசோடு வந்தா பாருங்க, இல்லை லைவ்ல பார்த்தாங்க சொல்லுங்க. அவ்வளோ கிளி கிளிக்குது திவ்யா, விட்டு கிளி கிளி கிளின்னு கிளிக்குது. இவன் வந்துட்டு இல்லடா திவ்யா அவ்வளோ கோப்படாரம்மா, அவ்வளோ வேணாம்மா, அவ்வளோ கோப்படாதம்மா, உடம்புக்கு தாங்காதும்மா, அது மூடிட்டு உக்காடுறா பொண்ணனாய அப்படிங்குது. இவன் பாட்டுக்கு வேறுங்க வெக்கம் கொஞ்சம் கூட இல்லை, சூடு சோறனே அதெல்லாம் இல்லவே இல்லை. நான் கூட ஸ்டார்டிங்ல பரவாயில்லப்பா திவ்யா எய்த்தெல்லாம் பேசுறேன் அப்படின்னு பார்த்தா கடைசியில இப்படி ஒரு சரணடைந்து விட்டான், படுத்தே விட்டான் ஐயா அப்படிங்கிற மாதிரி. இது என்னத்த, இது என்ன கேட்டகரியில் எடுக்கிறதுன்னு தெரியல. அது இப்போதான் பார்த்தேன் நான், என்னடா அது எங்கேயும் கிளிப்பே கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது குபீர் குபீர் இருந்துச்சு எனக்கு. என்ன சொல்றது. பட் திவ்யா அதுக்கு முன்னாடியுமே ஒரு சண்டை போட்டிருப்பாங்க அந்த ஒரு கிச்சன் ஏரியால வந்துட்டு, நான் நீ ஒன்று சொன்னா நான் ஏத்துக்கிறேன்ல, என்னை வந்துட்டு இதெல்லாம் டார்லிங் அது இதுன்னு கொஞ்சம் கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு என்னென்னமோ பேசுற, அதெல்லாம் நான் ஒன்று சொல்ல மாட்டேன், நீ ஏன் ஏத்துக்கலன்னு சொல்லிட்டு சரியான ஒரு அடி நடந்துச்சு. அதோட ஃபுல் இதுவுமே எனக்கு கிடைக்கல. எங்கேயாச்சும் இருந்தால் லிங்க் இங்கே போட்டு விடுங்க பார்ப்போம். அது இன்னைக்கு எபிசோட் எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக வரும். ஏன்னா அது ஒரு தனி எபிசோடாகவே மேக் பண்ணலாம், ஒரு 10 மினிட்ஸ் வந்து எபிசோடில் கொண்டு வரலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு Kani, prajin, கலையரசன் இவங்க என்ட்ரி எல்லாம் இருக்கும். துஷார் என்ட்ரி ப்ரொமோ 2ல இருந்துச்சுன்னா தான் சரி, ப்ரொமோ 1 அப்படி இருக்கு, ப்ரொமோ 2 ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தா ஒரே லௌகீகமாக இருந்துச்சு. என்ன சொல்றது. ஸோ ஒரு மக்களே, உங்களுக்கு இந்த கடைசி ஒரு நிமிஷம் சொல்லிக்கிறேன். எப்போதும் போல தான் நான் சொல்கிறது தான். இந்த வாரம் முழுக்க நான் வந்து சபரிக்கு தான் வந்து சப்போர்ட், ஐ மீன் முன்னாலேருந்தே சப்போர்ட்டு, ஐ மீன் முழுக்க முழுக்க வீடியோவில் பேச போகிறேன். ஸோ ஓட் ஃபார் சபரின்னு சொல்ல போகிறேன். ஆஃப்லைன்லையும் சரி ஆன்லைன்லையும் சரி மறக்காமல் போய் ஓட்டு போடுங்க. ஒரு நல்லவன் ஜெயிக்கட்டும், ஜெயிச்சு இல்லாதவங்களுக்கு செய்யட்டும், அவ்வளோதான். நான் எல்லா வீடியோவும் சொல்லுவேன், அதில் நான் வந்துட்டு இது பண்ணுறதுக்கு இதே இல்லை. ஸோ Sabari ஜெயிச்சால் அந்த பணம் இல்லாத ஏழை குழந்தைகளுக்கும் திருநங்கைகளுக்கும் இன்னும் முடியாதவங்களுக்கு தான் சென்றடையும். ஸோ அந்த பணம் நம்ம ஒரு சின்ன கான்ட்ரிபியூட், நம்ம பணம் கூட கொடுக்க தேவையில்ல, ஒரு ஓட்டு தான் அந்த பணம் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஓட்டு போடுங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் 1 வீக் காரசாரமாக இருக்கும்னா அது எனக்கு தெரிஞ்சு தேர்டு ப்ரோமோவில் அதுக்கான ஹிண்ட் கிடைக்கும். கண்டிப்பாக நான் நாளையிலேருந்து காரசாரமாக இருக்கும், நம்புங்க. ஸ்கேம் ட்ராவர் உள்ள போயிட்டாங்க, ஆம்பளை வேறு உள்ள வந்துட்டாரு. திரும்ப ஸ்கேம் ட்ராவல் வரும்போது சண்டைகள் ஆரம்பமாகும். தேர்டு ப்ரோமோவில் ஏதாச்சும் ஹிண்ட் இருக்கான்னு பார்ப்போம். அண்ட் இந்த ஒரு பர்டிகுலர் சண்டை பொறுத்து உங்களோட கமெண்ட் என்னங்கிறத மறக்காமல் பதிவு பண்ணிட்டு போங்க. நான் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சூப்பரான லைவ்ல உங்களுக்கு மீட் பண்ணுறேன். உங்களோட வீடியோ உங்களுக்கு பை, சி அகைன்.